ஹாய் காய்ஸ், நாங்கள் தான் உங்கள் GK memories. Actually இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் என்கிட்ட நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்த ஒரு பிளாக் தான் எடுத்திருக்கோம், எடுக்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹோம் டூர். என்ன காயோ?
ஹோம் டூர் தான்.
ஹோம் டூர் பிளாக் எடுக்கலான்ட்டு குழந்தை 2 நாளாக வீட்டை க்ளீன் பண்ணு க்ளீன் பண்ணுன்னு க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தா. இன்றைக்காச்சும் எடுத்து கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான். அப்படிலாம் இல்லை, என்றைக்குமே இப்போ வீடு எப்படி பாருங்களோ அப்படி தான் இருக்கும். எனக்கே கொஞ்சம் களைச்சி களைச்சி போகணும்னு ஆசை. ஆனால் அந்த மேடம் களைஞ்சாலே டென்ஷனாகி எடுத்து வைக்க ஆரம்பிச்சிருவாங்க. இவங்களுக்கு அது ஒரு நோய் மாதிரின்னு கூட வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகேவா? ஓகே, இப்போ நம்ம வெளியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இங்கே வந்து துணி காய வச்சதுனால கேட்டு தெரியல உங்களுக்கு. கொஞ்சம் கேட்டை எட்டி காட்டுங்க. அதான் நம்ம கேட். நம்ம துணி காய வச்சுருக்கோம் இங்கே. அப்புறமேட்டுக்கா இதான் மெயின் கேட். இதை தாண்டி யாரும் வர முடியாதுன்ற மாதிரி. இப்போதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ரெகுலராக வந்து துணி அப்படியே வாஷ் பண்ணி போட்டுருவோம். ஒரு சில நாள் மட்டும் ஏன்னா வெளியில் போயிட்டோம் அப்படின்னா மட்டும் ட்ரெஸ் வாஷ் பண்ண மாட்டோம், அப்படியே இருக்கும். இங்கே தண்ணி வரும் நம்மளுக்கு. டைம் தான், ஆனால் டைமிங்க்கு தான் தண்ணி வரும். தண்ணி பிடிச்சி தான் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு சில நாள் ஃபுல்லாகவே தண்ணி வரும், ஒரு சில நாள் தண்ணி வராது. இது வந்து ரெஸ்ட் ரூம் இந்த சைடில் இருக்குது. அதுக்கப்புறம் என்னோட வண்டி வந்து வெளியில தான் எப்பவுமே நிற்கும். வீட்டுக்குள்ளே வாங்க போகலாம். இதான் என் வாங்க வாங்க. எங்கடா காயு காணோன்னு பார்க்குறீங்களா? காயு தான் கேமரா பிடிச்சுன்னு இருக்கிறா. ஓகேவா? இதான் என்ட்ரன்ஸு. இங்கே ஒரு ஸ்க்ரீன் மட்டும் இருக்கும். இதோட கவர் அப்படியே ஸ்க்ரீன் போட்டுக்கலாம். ஈவினிங்கில் கொஞ்சம் கொசு வந்துடும், அதனால மேக்ஸிமம் கதவு சாத்தி தான் வச்சுருப்போம். இன்றைக்கி சரி ஓகே ஹோம் டூருக்கு பிளாக் எடுக்கிறோம் அப்படின்றதுனால எடுக்கல. அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா சைடில் ஒரு கட்டில் இருக்கும். ஆக்சுவலி முன்னாடி 3 கட்டில் இருந்துச்சு. இங்கே இது உள்ளே இருக்கும், அங்கே ஒரு பெட்டோட கட்டில் இருக்கும். அப்புறமேட்டுக்கா இங்கே ஒரு கட்டில் வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு 3 கட்டில். ட்ரெஸ்ஸு வந்து வைக்க திங்ஸ் இல்லை. ஏன்னா வந்து முன்னாடி நான் இருந்தபோது ஒரு 1 இயருக்கு முன்னாடி சென்னையில் நிறைய திங்ஸ் வச்சுருந்தேன். அது எல்லாமே வந்து ஊருக்கு பேக் பண்ணி ஊருக்கு போயிட்டோம் கொஞ்ச நாள் முன்னாடி. அதனால அங்கேயே எல்லாமே நிறைய திங்ஸ் வச்சாச்சு. ரொம்ப தேவையா இருக்குது மட்டும் அப்படின்ட்டு இப்போ வரும்போது ஏற்றிட்டு வந்தது தான். ஸோ இங்கே கட்டில் இருக்கா, இது வந்து செவ்வாழை. நைட்டு எப்பயாச்சும் ரேராக சாப்பிடுவோம், ஆனால் நிறைய இருக்கும் வீட்டில். அப்புறம் லாட்டி பைட் அவளுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸே கேட்டு வாங்கிட்டு வந்தேன். ஆனால் அவள் சாப்பிடல, நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன் டெய்லியும். பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் 2 விண்டோ இருக்கும். இந்த விண்டோ வந்து காற்று வாங்குறதுக்கு, இந்த விண்டோ வந்து காற்று வாங்காததுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணி கிட்ட வாங்க கொஞ்சம். இங்கே பார்த்தீங்கன்னா மேடமோட ஷாம்பு இருக்கும். இங்கே வந்து தண்ணி கேன் இருக்கும். தண்ணி வர்றவங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோமோ இல்லையோ அவங்களே பிடிச்சி குடிச்சிக்கலாம். அதனால எங்களுக்கு கிச்சன் முன்னாடியே இருக்குது. இந்த சைடு பார்த்தீங்கன்னா சோப் ஆயில் கொஞ்சம் கிட்ட வாங்க. ஐயோ, இந்த சைட் பார்த்தோன்னா வாஷிங்க்கு துணி வாஷ் பண்ணுற சோப் ஆயில், அந்த பாத்ரூம்க்கு யூஸ் பண்ணுறது, அப்புறம் ரூம் ஸ்ப்ரே அதெல்லாம் இருக்கும். இந்த சைடு வந்து ப்ரஷ்ஷு அதெல்லாம் இருக்கும். இந்த சைடு மிக்சி இருக்கா தெரியுதா? மிக்சி, ஃப்ளாஸ்க்கு, சுடுதண்ணி குடிப்பாங்க ஃப்ளாஸ்க் அது இது. அதுக்கப்புறம் ட்ரேயில் கொஞ்சம் திங்ஸ் இருக்கும். என்னது அது பேர் கையோ?
மசாலா ஐட்டம்ஸ் எல்லாம்.
மசாலா ஐட்டம் இருக்கும். இங்கே வாங்க, உங்களுக்குலாம் ஒன்று காட்டுறேன். இங்கே பார்த்தியா, எங்கள் வீட்டில் ஒரு பொட்டைக்கோழி இருக்குது, முட்டை போட்டிருக்கு. அந்த சேவை கோழி இல்லைன்னா அந்த பொட்டைக்கோழிக்கு வேலை இல்லை. அது சேவை கோழிலையும் கணக்கு இல்லை, அது என்ன கோழின்னே தெரியல. அதுக்கப்புறம் இங்கே வாங்க காயத்ரி. காய் வந்து இது வந்து ஹைட்டு எட்டில் அவளுக்கு ஏதோ முடிஞ்ச அளவுக்கு அடுக்கி வச்சிருக்கா. இது வந்து காய்க்கு நான் கொடுத்த பொக்கே லாஸ்ட் டைம் எங்கே வச்சிருக்கிறாரு பார்த்தீங்களா பொக்கே. இது வந்து காய்க்கு ரொம்ப இஷ்டமான சாமி. இது இது புட்லூரில் வாங்கினது. இது வந்து நான் பீச்சில் இந்த பிள்ளையார் வந்து இது பண்ணி வாங்கினேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து அது பேர் என்ன கையும்?
புட்லு இல்லை இல்லை, சிறுவாபுரி.
வாங்கினது. அது வந்து திருப்பதியில் வாங்கினது. இது வந்து இப்போ ஈஷா போகணும்ல, அங்கே வாங்கினோம். நான் ரொம்ப சாமி வச்சல, இருந்ததெல்லாம் வீட்டுக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டோம் அப்படின்றனால இங்கே இல்லை. இது வந்து ஆஸ் யூஷுவல். இது மட்டும் என்னோட திங்ஸ் இங்கே, அவ்வளோதான், மீதி எதுவும் கிடையாது. அதுக்கப்புறம் அடுப்பு, இது இடுப்பு, அதுக்கப்புறம் இதெல்லாம் நைஃபு அதெல்லாம் போட்டு வச்சுக்கோ காயு. இது வந்து என்னன்னு தெரியுதா? தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணிட்டு போங்க, எதுக்கு குடிக்கிறதுன்னு கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்தீங்கன்னா இங்கே தான் கீ மாட்டுவேன். பட் ஆனால் காய் கீ மாட்ட சொல்லுவா, ஆனால் நான் மாட்ட மாட்டேன். இது தெரியாதுன்னு நினைக்கிறேன். இந்தியாவில் யாருன்னா தெரிஞ்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க. இதான் நம்மளோட பெட்ரூம். ஆக்சுவலி எனக்கு பின்னாடி லைட் இருக்கும், அதிகமாக மூஞ்சி தெரியாது. முன்னாடி வா. இங்கே வரும்போதே ஒரு மிரர் இருக்கும். வரும்போதே ஒரு மிரர் இருக்கா? இது கொஞ்சம் வேஸ்ட் மிரர் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். வாங்க உள்ள வாங்க. மிரர் வந்து ஃபஸ்ட்டு வந்து காய் இந்த வீட்டுக்கு வரும்போது வாங்கினது. இது ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கினோம். பட் ஆனால் இதோட இதுவே வேற மாதிரி ஆயிடுச்சு. இது அப்படியே ஒட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. பட் ஆனால் பாருங்களேன், இதுவே தெரியும் மூஞ்சி
ஃபேஸே ஒரு மாதிரி விகாரமாக இருக்கும் இதில்.
விகாரம்னா கொடுமையா இருக்கும்.
விகாரம் மீன்ஸ் எஸ்.
சரி, உள்ள கொஞ்ச நேரம் உட்காந்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப மெயின் ஒரு இடம் இருக்கு. அது என்னன்னு இங்கேயே தெரிஞ்சிருக்கும் சில பேருக்கு. சரி வாங்க, கிட்ட வாங்க. இங்கே வந்து மெடிக்கல் திங்ஸு, ஓஆர்எஸ் தான் குடிப்பான், ஓஆர்எஸ் இருக்கும். அதுக்கப்புறம் இது வந்து ஹேர் பேக்கு,
அது பின்னாடி வந்து ஃபேஸ் பேக் இருக்கு.
ஆமாம், ஏதோ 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 வச்சுருப்பான். அதுக்கப்புறம் இதான் நம்மளோட கட்டில். காயோட இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இருக்குல்ல, அங்கே படுப்பா. படுத்து காய் இருக்குல்ல, காய் என்ன தெரியுமா பண்ணும், இந்த லாஸ்ட்ல போய் படுத்துக்கும். பத்துனா உயிரை எடுக்கும், எலி கொஞ்சம் உருண்டு ஓட்டா மாதிரி ஓட்டுறோம். நான் தான் எப்பவுமே அந்த கட்டில் சைடில் படுப்பேன், எனக்கு அப்படி படுத்தா தான் பிடிக்கும். ஆனால் வந்து சரி ஓகே, ஏதோ நாய்க்கு ரொம்ப குளிர்துன்னு ஆசைப்படுதுன்னா அந்த ஓரத்தை தள்ளி விட்டுருவேன். ஏன்னா அவளுக்கு குளிர் செட் ஆகாது. எனக்கு இங்கே ஒரு ஃபேன் ஒன்றும் இங்கே ஒரு ஃபேன் ஒன்றும். இந்த வீடு கொஞ்சம் ஷீட் வீடுன்றதுனால கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. பட் போக போக அப்படியே செட் பண்ணிக்கலாம். இங்கே வாங்க, இது ரொம்ப ஸ்பெஷல் இந்த ஃபோட்டோ எனக்கு. இது காயோட அம்மா, அதனால நாங்கள் எப்பவுமே பக்கத்தில் வச்சுருப்போம். அப்புறம் இங்கே வந்து வாட்டர் பாட்டில் வச்சுப்போம், ஒரு ப்ளூடூத் ஸ்பீக்கர் இருக்கும், அதுக்கப்புறம் ஸ்விட்ச் பாக்ஸ் இருக்கும், அதுக்கப்புறம் மொபைல் சார்ஜ் போட்டு வச்சுருப்பாங்க காயத்ரி. இப்போ இவங்க எங்கள் புது மெம்பர், இவங்க ஆல்ரெடி சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன் காயத்ரி. எனக்கு இது பேர் காய்டு, இது ரொம்ப இஷ்டம் இவங்க எனக்கு. அதுக்கப்புறம் இது வந்து விண்டோ, நல்லா காற்று வரும். இப்போ ஈவினிங்காக இருக்கு, கொசு ஜாஸ்தியாக வந்துடுதுன்றதுனால அப்படியே க்ளோஸ் பண்ணியே வச்சுருக்கோம். நல்லாயிருக்கும், நல்லா ஜில்லுன்னு காற்று வரும். அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 2 சேர், காய்க்கு ஒன்று எனக்கு ஒன்று. அதுக்கப்புறம் இது நாங்கள் புதுசாக வாங்கின ரிங் லைட், வாங்கி கொஞ்ச நாள் ஆயிடுச்சு இல்லை காயத்ரி, ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ஒரு 2 மந்த் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம். விளாக் கூட பார்த்துருப்பாங்க.
அப்போ வாங்கினது, பாரிஸ் போயிருந்தோம்ல அப்போ வாங்கினோம். ஓ ரேட்டெல்லாம் ஓகே தான் ஓரளவுக்கு. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்களா, இது நாங்கள் திருப்பதி போனோம், ஃப்ரேம் போட்டு தான் கொடுத்தாங்க. சண்டையில தூக்கி போட்டு ஃப்ரேம் போட்டு அடிச்சிட்டேன் ஃபோட்டோவை.
அழகா இருந்துச்சு ஃப்ரேமு. அங்க ஒரு ஃபோட்டோஸ் பார்த்துருப்பீங்க.
ஆமாம்,
அது பக்கத்துல வச்சிருந்தது. அது கோவத்துல தூக்கி போட்டு உடைச்சிட்டாங்க.
உடச்சிட்டேன். செம்ம தூக்கி அடிச்சு ஒரு துக்கு துக்குலா போயிடுச்சு ஃப்ரேம், எதுவுமே பண்ண முடியல.
ரொம்ப கஷ்டமே. அங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போட்ட ஃப்ரேமே அதுதான்.
அப்புறம் இது பார்த்தீங்கன்னா இது யாருன்னு சொல்லுங்க கமெண்ட்ல, கொஞ்சம் கிட்ட ஜூம்ல வாங்க.
இரு இரு இரு. இந்த ஃபோட்டோஸ் வந்து இந்த குழந்தை யாரு அப்படின்னு வந்து தெரிஞ்சிச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் இந்த போட்டோ யாரு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிச்சுன்னா அதையும் வந்துமே கமெண்ட் பண்ணுங்க.
இது ரெண்டுமே என்னோட ஸ்பெஷல் இந்த ஃபோட்டோ. ஓகே கைஸ், அப்படியே இந்த சைடு வாங்க. இந்த வால் கிளாக்கும் இப்போதான் ரீசெண்ட் டைம்ல வாங்க. நான் கிட்டத்தட்ட எப்படி சொல்றேன்னா ஒரு எவ்வளோ நாள் இருக்கும்னு தெரியுமா, கிட்டத்தட்ட ஆஹா நான் வால் கிளாக்கே யூஸ் பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன். சின்ன வயசுல எங்கள் வீட்டில் இருந்துச்சு, அவ்வளோதான். 10th 9th படிக்கும் போது எங்கள் வீட்டில் இருந்துச்சு, அவ்வளோதான் வால் கிளாக் லாஸ்ட் நான் பார்த்தது. அதுக்கப்புறம் நான் வால் கிளாக் பார்க்கறேன்னா அது இப்போதான் எங்கள் வீட்டில் ஃபர்ஸ்ட் டைம் வால் கிளாக். நாங்கள் வாங்கலை, இந்த பீரோ இருக்குல்ல, இந்த பீரோ வாங்கினோம். அதுக்கு அந்த பாய் கொடுத்தாரு. நான் கேட்டேன் காம்ப்ளிமெண்ட்டியே ஏதாவது கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதனால அது கொடுத்தாங்க. பட் ஆனால் நல்லா தான் இருக்குது, நாங்கள் நினச்சி பார்க்கல இவ்வளோ சுத்தாகும், நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிறது அழகாக இருக்கும். லைன் ஆல்ரெடி நான் வச்சிருந்தது தான் நினைக்கிறேன்.
படிச்சு காட்டு.
முதல் நீ முடிவும் நீ. அப்புறம் sometime second chance is best option. I love you dear Gayu too. அதுக்கப்புறம் இது காயு எழுதுனது. Sometimes fake people this society, so no trust anyone because expectations always kills. இது எப்பவுமே அந்த நாய் சொல்லிகிட்டே இருக்கிறதுனால எனக்கு பெருசாக தெரியல. ஸ்டார்டிங்கில் லவ் இருக்கும்போதெல்லாம் அச்சச்சோ, அதுதான். ஓகே, அதுக்கப்புறம் இந்த மிரர் தான் நாங்கள் செகண்ட் டைம் வாங்கினது. அந்த மிரர் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த மிரர் வாங்கினோம். இந்த மிரருக்கு அப்புறம் பெரிய மிரர் ஒன்று வாங்கினேன்.
பார்த்துருப்பாங்க அதையும் vlogல.
இவ சரி சண்டை இவளுக்கு கணக்கும். அந்த கண்ணாடி மேலே போய் முட்டு முட்டு முட்டு. இப்போ இந்த கண்ணாடியில முட்டினா இது எதோ தட்டிட்டா என்னாச்சு, தப்பிச்சிருச்சு. இந்த கண்ணாடியிலுமே செம்ம முட்டு, அந்த கண்ணாடி உடஞ்சு போச்சு. அந்த உடஞ்ச பீஸை வேற எடுத்து வச்சு கையை சதுக்கு சதுக்கு சதுக்குன்னு கீச்சிட்டான். சரி விடுங்க, ஏன்னா கீழ்ச்சின்னு போய் போகுது, நம்மளுக்கு எதுக்கு. அதுக்கப்புறம் வாங்க. ஆமாம், முக்கியமான ஒரு பொருள் இருக்கு, லிப்ஸ்டிக் பைத்தியம். இப்போ ரீசெண்ட் டைமில் நானே தான் அவளுக்கு வந்து ஃபவுண்டேஷன் பவுடர் ஒன்று வாங்கி கொடுத்தேன். லிப்ஸ்டிக் அடிப்பா. என்னோடய வாட்ச்சு, அதுக்கப்புறம் நான் பேண்டு நல்லா இருக்கா, அழகாக இருக்குல்ல. இது என்னோட இப்போ இந்த பர்ஃப்யூம் வந்து ரொம்ப என்னோடய ஃபேவரெட்.
அவங்க பெர்ஃப்யூம் வந்து ரொம்ப அடிக்டிவ்னு கூட சொல்லலாம்.
ஆமாம்,
நிறைய பெர்ஃப்யூம் அவங்களுக்கு நான் வாங்கி கொடுத்துட்டேன். இது எல்லாமே காலியாகி தூக்கி போட்டாச்சு. அது போக மிச்சம் உள்ள பெர்ஃப்யூம் தான் இது.
2-3 நிமிஷம் இல்லைப்பா நம்மள்கிட்ட.
ஆமாம், முடிஞ்சிச்சுப்பா.
ஒன்று இந்த ஹீட்டு தாங்க முடியாது, அப்படியே மெல்ட் ஆயிடுச்சு.
என்ன என்ன ஃபர்ஸ்ட்ல வா
ஃபர்ஸ்ட் லவ் ஹீட்டு தாங்க முடியாது. இது போடுவேன். அதுக்கப்புறம் OFSன்னு சொல்லுவாங்க, இது போடுவேன். அப்புறமேட்டு தான் வந்து ஜாஸ், அது ஆமாம்.
பேக்கெட் சென்ட்.
அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் இது அண்டராமுக்கு யூஸ் பண்ணுறது. ஃபேரலோடி இந்த ஆயில் தான், ஆம்லா ஆயில் தான் வந்து காய் யூஸ் பண்ணுவான். ஸ்டே ஃப்ரீ, நான் ஸ்டே ஃப்ரீ யூஸ் பண்ணுவேன், காயு விஸ்பர் யூஸ் பண்ணுவா. அதுக்கப்புறம் வந்து என்னது காயு,
சில மேக்கப் ஐட்டம்ஸ், அப்புறம் வளையல், செயின் அந்த மாதிரி உள்ள
இந்த வாட்ச்சு கெட்டு போயிடுச்சு வேறு, தூக்கி குப்பையில் போடணும்.
காஸ்மெட்டிக்ஸ். ஆமாம், இது சரி போய் பார்க்கலாம். சார்ஜ் தான் போயிடுச்சுன்னு நினச்சோம், பார்த்தா வாட்சே போயிடுச்சு.
அதுக்கப்புறம் காயுக்கு நான் நிறைய பேங்கிள்ஸ்லாம் வாங்கி கொடுத்தேன். எல்லாத்தையும் இப்படி தான் இந்த சைடு தான் அடிப்பா, இந்த சைடு தான் சமத்துல எப்படின்னு அடிப்பா. எதனா ஒரு சண்டைனா அப்படின்னுவா.
ஏய் ரொம்ப இன்சல்ட் பண்ணாதப்பா.
ரொம்ப இல்லை, இந்த மெமரிஸ்ல தான் இங்க இருக்குதுன்னு சொல்ல வரேன்.
ஆமா, அதிகமா இந்த வீட்டுல நமக்கு சண்டை தான் ஜாஸ்தி இருக்கு.
ஆமாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பீரோவில் என்ன திங்ஸ் இருக்குன்னு காய் காட்டுவா. ஏன்னா ரொம்ப நேரமாக அவங்க வீடியோக்குள்ளே வரவே இல்லை. ஆக்சுவலி நானும் பக்கத்துலேயே தான் இருக்கேன். காட்டலான்னு பார்த்தா அதுக்குள்ளே தள்ளி விட்டா.
செல்ஃபி வச்சுக்கோவா, வா செல்ஃபி வச்சுக்கோ.
வேணாம் வேணாம், அப்படியே அப்படியே பேசு. இல்லை இல்லை, பேக் கேமரா தான் குவாலிட்டி நல்லாயிருக்கும்.
இந்த பீரோவுக்கு பின்னாடி நிறைய மெமரிஸ் இருக்கு. நம்ம பீரோ வாங்கணும்னு மெயினா நினைச்சது எதுக்கு அப்படின்னா, கட்டில்ல தான் துணி மடிச்சு வச்சிருந்தோம். லைவ்ல கூட பார்த்துருப்பீங்க.
வெளியில்.
ஸோ அந்த மாதிரி இருந்தா ரொம்ப இதுவா இருக்கு, நீட்டா வச்சுக்க முடியல அப்படின்னு சொல்லி இந்த பீரோ வாங்கியிருந்தோம். அவங்க வாங்கும் போதே சொன்னாங்க, 2 பீரோவா வாங்கிக்க, ஏன்னா நம்மளோட ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து கரெக்டா இருக்கும் வைக்கிறதுக்கு அப்படின்னு சொன்னாங்க. நான் தான் கேட்காம இல்ல ஒரு பீரோ போதும் அப்படின்னு சொல்லி வாங்கினேன். ஆனா இந்த துணியெல்லாம் நான் மடிச்சு வைக்கிறதுக்கு படாத பாடுபட்டேன். ஏன்னா பத்தவே இல்லை. பத்தவே இல்லாம அவங்க செல்ஃப்லயுமே என்னோட ட்ரெஸ் தான் நிறைய அதுல இருக்குது.
ஆனால் கேட்டால் ட்ரெஸ்ஸே இல்லைன்னு இல்லை.
ஏய் ட்ரெஸ் இந்த மாதிரி இந்த காஸ்டியூம் காட்டேன், இது போல ட்ரெஸ் தான், இது போல வீட்டுல போட்டுக்கிறதுக்கு இப்படிதான் இருக்கே தவிர ஒரு ப்ராப்பரா ட்ரெஸ் இல்லை. ஸோ சீக்கிரமா அதையும் எடுத்துடலாம். க்ளோஸ் பண்ணிடுவோம்.
எல்லாம் வந்து மேலே வந்து டவலு, அவங்களோட இன்ஸ்கர்ட்டு, அதுக்கப்புறம் வந்து இன்னர்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் கீழே என் ட்ரெஸ்ஸு, மேலே அவள் ட்ரெஸ்ஸு, அதுக்கும் கீழே என் ட்ரெஸ்ஸு இருக்கா? ஓ, 3 ரேக் இருக்கா?
ஆமா, அதுக்கு கீழேயும் ஒரு லாக்கர் இருக்கு. ஸோ அந்த லாக்கர்லயுமே கவியோட ட்ரெஸ் தான் இருக்கு. அது கவியோட ட்ரெஸ் என்ன ட்ரெஸ் அப்படின்னா, கவி வந்து சுடிஸ், கவியோட சுடிஸ் வந்து ஃப்ராகு ப்ளஸ் வந்து ஜீனோட மேல் டாப்ஸ், அது எல்லாமே கவியோடது கீழே இருக்கு.
ட்ரெஸ் தான் இருக்குது. ஃபர்ஸ்ட்டு ஃப்ராக்ஸ்லாம்.
ஆக்சுவலா அது எனக்கு தான். அது நான் என் சைஸ்க்கு பிடிச்சதுக்கு அப்புறம் அதெல்லாம் போட்டுட்டு உங்களுக்கு நான் ரிவீல் பண்றேன்.
ஆமாம், இப்போ நம்ம ஊருக்கு போயிட்டு எடுத்து வந்தோம், அது ஸ்பெஷலாக வச்சுருந்ததுன்னு சொல்லிட்டு.
அதுக்கப்புறம்
இது உள்ள நான் என்னையே இது வரைக்கும் இவ காட்டல, என்ன வச்சிருக்கேன்.
இந்த சாரீஸ் தான் நான் ஆல்ரெடி போன விளாக்லேயே சொல்லியிருப்பேன். இந்த சாரீஸ் தான் எனக்கு அம்மா வீட்டுல இருந்து, அதாவது கவி அம்மா வீட்டுல இருந்து எனக்கு கிடைச்ச சாரீஸ் இது. இந்த சாரீஸ் எல்லாமே கவி அவங்க அம்மா வீட்டுல தான் கிடைச்சிச்சு.
ஆமாம், இதில் என்ன வச்சுருக்கீங்க?
இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் பீரோ வாங்கி வைக்கும் போது எம்டியா வைக்கக்கூடாது, ஸோ காசு வச்சு வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்டு இந்த 101 ரூபா காசு வச்சு வச்சோம். இது வந்து நம்ம ஜிஆர்டி போயிட்டு அவங்களுக்கு ரிங்கும் ஒரு செயினும் வாங்கி கொடுத்துருந்தேன்.
ஜிஆர்டி.
ஸோ அதோட பில் இது. இது இப்போ ரீசெண்ட் டேஸாக அவங்க எனக்கு வாங்கி கொடுத்த உண்டியல். நான் வந்து பர்ஸில் போட்டு தான் காசு சேர்த்து வச்சுட்டு இருந்தேன். அவங்க வந்து நீ உண்டியலில் போட்டு உண்டியலில் சேரு அப்படின்னு சொல்லி இந்த உண்டியல் வாங்கி கொடுத்தாங்க. வேற எதுவும் இதுல இல்லை. அவ்வளவு. அப்புறமா இது ஈஷா கோயிலில் கொடுத்த அந்த சிவன் கார்டு.
வேற எதுவும் கலர் நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள் காய்ஸ்.
நான் வந்து ஸ்கை ப்ளூ பிளாக்கும் தான் என்னோட ஃபேவரட்.
பீரோ நான் தான் சூஸ் பண்ணேன்.
ஸ்கை ப்ளூ தாண்டி பிளாக் கலர் தான் என்னோட ஃபேவரட். நான் பிளாக் கலர்ல எதனா கிடைக்கும்னு பார்த்தேன், ஆனால் அவங்க பிளாக் வேணான்ட்டாங்க. ஸ்கை ப்ளூ கலர் இருந்துச்சு. ஆனால் ஸ்கை ப்ளூ கலர் வந்து அவங்களுக்கு எப்படின்னா ஸ்கூலுக்கு பெயிண்ட் அடிச்ச கலரு அப்படின்னு சொல்லி அவங்க ஸ்கை ப்ளூ கலரை அவாய்ட் பண்ணிட்டாங்க.
ஆமாம்,
அது இந்த கலர் தான் அவங்க ஃபர்ஸ்ட் சூஸ் பண்ணாங்க. இந்த பீரோ சூஸ் பண்ணி வச்சதுக்கப்புறம் எனக்கு மறுபடியும் வேற ஒரு பீரோ வேணும்ட்டு அதையும் ஆரம்பிச்சாங்க. அதெல்லாம் போய் ஃபைனலாக கிடைச்ச பீரோ தான் இது, லக்கி பீரோ.
ஆக்சுவலி இப்போ தான் திங்ஸ் ஒன்று ஒன்றா வாங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அப்படி அப்படியே வாங்கி
இதுக்கப்புறம் சில திங்ஸ்லாம் வாங்க வேண்டியது இருக்குது. என்ன இது பாது, ட்ரெஸ்ஸிங் டேபிள். அதுக்கப்புறம் அப்புறமா நான் அன்றைக்கி பேசினாலப்ப அம்மாட்ட ஃபோனில், அப்போ அம்மா என்ன சொன்னேன், அம்மா நாங்கள் ஒரு வீட்டுக்கு வந்துட்டு பூந்தமல்லி போயிட்டு ரிட்டன் வீட்டுக்கு வந்துட்டு இருந்தோம். அப்போ வீட்டுக்கு வர சொல்ல மீன் தொட்டி பார்த்தோம். ஒரு சின்ன ஒரு கையளவு மீன் தொட்டி தான், அதுவே அந்த ரேட்டு சொன்னாங்க. அம்மா வந்து என்கிட்ட முந்தானத்தி ஃபோன் பேசிகிட்டு இருந்தாங்க இவங்க அம்மா. அப்போ நான் பேசிட்டு இருக்கும்போது அவங்கள்ட்ட சொன்னேன், அம்மா இந்த மாதிரி உள்ளங்கை அளவு தாம்மா தொட்டி இருந்துச்சு, அதை போய் அவ்வளோ ரேட்டு சொல்கிறாங்கம்மா அப்படின்னா என்னை திட்டினாங்க. திட்டிட்டு உங்களாம் அறிவு இருக்குதா இல்லையா, யார் கேட்டு வாங்கினேன் அப்படின்னு. அம்மா நான் வாங்கவே இல்லைம்மா அதை அப்படின்னு. நீ அதெல்லாம் வாங்காத, ஊருக்கு வா, பெரிய மீன் தொட்டி இருக்குது, அதை எடுத்துன்னு போய் வீட்டில் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நெக்ஸ்ட் டைம் நாங்கள் செஞ்சு போகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த மீன் தொட்டி எடுத்துகிட்டு வந்து இங்கே அழகாக செட் பண்ணி மீனும் போட்டுட்டு உங்களுக்கு அதையுமே வீடியோஸ் காட்டுறோம்.
ஓகே காய்ஸ், இவ்வளோ தான் எங்கள் வீட்டில் இப்போதைக்கு இருக்க திங்ஸ். அதுவும் முக்கியமாக ஒன்று பார்த்தீங்கன்னா ஒன்று இருக்குது. அது என்னன்னா இந்த தூரி தான், தொட்டில். அது ரொம்ப ஸ்பெஷல் எங்களுக்கு. நிறைய பேர் கேட்டதுனால தான் நான் போட்டேன். இவ்வளோ திங்ஸ் தான் என்கிட்ட இருக்குது. இருந்தாலுமே வாங்குவோம்.
ஃபியூச்சரில் கண்டிப்பாக நிறைய திங்ஸ் வரும். ஸோ அது எல்லாத்தையுமே நம்ம காட்டுறோம். தற்சமயத்துக்கு இப்போதைக்கு என்ன தேவையோ அது நம்ம வீட்டில் இருக்குது. இடையில
வந்து மறக்காமல் நம்ம சேனலை பார்க்குறவங்க எல்லாருமே வந்து வீடியோஸ்க்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்சால் வந்து ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் பார்க்க சொல்லி ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் என்ன காயு,
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் எந்த மாதிரி வீடியோஸ் போடலாம் அப்படின்னு சொல்லி வந்து கமெண்ட் பண்ணுங்க.
கண்டிப்பாக நீங்கள் சொல்கிற வீடியோ நாங்கள் டேக் பண்ணி போடுவோம்னு சொல்கிற மாதிரி ஹோம் டூர் கேட்டவங்க மெயினாக ஒருத்தவங்க அடிக்கடி கேட்டிருக்காங்க, அவங்கள டேக் பண்ணி நான் இந்த வீடியோ போடுறேன். இதோட நாங்கள் முடிச்சுக்கிறோம். கொஞ்சமாக தான் இருக்குது திங்ஸ்ன்னு எதுவும் நினைக்காதீங்க. நாங்கள் இது கொஞ்சமாக இருந்தாலும் சந்தோஷமாக இருக்கோம். ஓகே காய்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.